சரியா போச்சு போ. கோவையை விட வெளுத்து வாங்கும் வேலூர் ரணகள பிரச்சார பாயிண்ட்ஸ். வெளிவரும் உள்ளடி விவகாரம். பாஜக சார்பில் களமிறங்கி உள்ள ac shanmugam, திமுகவில் இருந்து kathir anand இந்த முறை மீண்டும் வேலூரில் களமிறங்கி இருப்பதே பெரிய சுவாரஸ்யமாக இருக்கும் என பார்த்தால் சிறுபான்மையினரின் ஓட்டு யாருக்கு கிடைக்கப் போகிறது என்பதில் மிகப்பெரிய சுவாரஸ்ய சம்பவங்கள் நடந்து இருக்கு. ac shanmugam சென்ற முறை அதிமுகவில் இருந்து போட்டியிட்டதால் திமுகவை காட்டிலும் 8000 வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி வாய்ப்பை நூலிழையில் தவறவிட்டார். ஆனால் இந்த முறை எப்படியும் திமுகவின் மீது உள்ள அதிருப்தியின் காரணமாக அமோக வெற்றி பெற்றிடலாம் என கணக்கு போட்டு தீவிரமாக செயல்பட்டு வராரு சண்முகம். அதுல குறிப்பாக சிறுபான்மையின மக்களை சந்தித்து தனிப்பட்ட முறையில் ஆதரவு தர கேட்டு வருகிறார். வேலூர், ஆம்பூர், வாணியம்பாடி என்றாலே அதிகம் இஸ்லாமியர்கள் வாழும் பகுதி. இஸ்லாமியர்கள் வாக்குகள் பொதுவாகவே திமுகவுக்கு செல்வது சாதகமாக இருந்தாலும் அதிமுகவுக்கும் இஸ்லாமியர்களுடைய வாக்குகள் கிடைக்க வாய்ப்பு ஏற்பட்டு இருக்கு. ஆனால் அதிமுக தரப்பில் இருந்து பரிச்சயமே இல்லாத பசுபதி என்பவரை வேலூர் தொகுதியில் நிற்க வைக்க காரணம் எப்படியாவது சண்முகத்தை வெற்றி பெற செய்ய வேண்டும் என அதிமுகவும் விரும்புவதாக தெரிகிறது. அதனால் தான் அதிமுகவில் ரொம்ப ஆக்டிவாக செயல்படும் வேலூர் அப்புவுக்கு கூட இந்த முறை சீட் தராமல் பசுபதி என்பவருக்கு சீட் கொடுத்து உள்ளது அதிமுக தலைமை என்கின்றனர் விவரம் அறிந்தவர்கள். இது ஒரு பக்கம் என்றால் திமுக சார்பாக களம் காணும் சிட்டிங் எம்பி kathir anand என்னதான் இருந்தாலும் இது நாங்கள் பிறந்து வளர்ந்த ஊரு, வேலூர் எப்போதுமே திமுகவின் கோட்டைதான். ac shanmugam இவ்வளவு நாள் எங்கிருந்தார் என கூட தெரியவில்லை, திடீரென வந்திருக்கிறார். நாங்கள் அப்படி இல்லை, எம்பி நிதியில் இருந்து எத்தனையோ பேருந்து நிலையங்கள், சுரங்கப்பாதை என அமைத்து வருகிறோம் என வேலூர் அனலை மிஞ்சிய அளவுக்கு பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். அதே போல சிறுபான்மையினரின் வாக்குகள் திமுகவினருக்கு தான் என மீண்டும் மீண்டும் நிரூபணம் செய்யும் அளவுக்கு தொடர்ந்து இஸ்லாம் மக்கள் மத்தியில் தீவிர பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறார் கதிர். இதுல இன்னொரு விஷயம் என்னவென்றால் ac shanmugam-த்திற்கு முதலியார் சமூகத்தை சேர்ந்தவர்கள் மட்டும்தான் வாக்களிப்பார்கள் என்றும் அதிலும் பாதி பேர் திமுக ஆதரவாளர் என்பதால் ஓட்டு பிரிய வாய்ப்பு இருக்கிறது என்கின்றனர் விவரம் அறிந்தவர்கள். அடுத்தபடியாக ac shanmugam பாஜகவில் இருந்து போட்டியிடுவதால் பாஜக தொண்டர்கள், முதலியார் சமூகத்தை சேர்ந்தவர்கள் என அனைவரும் இவருக்கு ஆதரவு அளிக்க வாய்ப்பு ஏற்பட்டு இருக்கு. கூடுதலாக இஸ்லாம் மத குருமார்கள், கிறிஸ்தவ பாதிரியார் என அனைவரிடத்திலும் பேசி வருகிறார் சண்முகம். இவ்வளவு ஆதரவு இருந்தும் அதிமுக பாஜக தனித்தனியே களம் இறங்குவதால் அதிமுகவின் ஓட்டுகள் சிதற வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது என்கின்றனர் ஒரு சிலர். இது ஒரு மைனஸாக பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் முகம் தெரியாத ஒரு நபரை அதிமுகவில் களத்தில் இறக்கியுள்ளதை அலசி ஆராயும் போது மறைமுகமாக ஏசிஎஸ்க்கு ஆதரவு கொடுக்கிறது அதிமுக என்கின்றனர். அதேபோல் அதிமுக முன்னாள் அமைச்சர் KC Veeramani திமுகவுடன் கைகோர்த்து இருப்பதாக அரசல் புரசலாக செய்திகள் வெளிவர தொடங்கி இருக்கின்றது. இது கதிருக்கு பிளஸ் பாயிண்டாக பார்க்கப்படுகிறது. மேலும் திமுக கட்சிக்குள் இருந்த உள்ளடி விவகாரத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்து உட்கட்சி பூசலுக்கு பாய் பாய் சொல்லி திடீரென வேட்பாளர் கதிருக்கு முழு ஆதரவு கொடுக்க தொடங்கி விட்டார்கள் கட்சியினர். இது பிளஸ். அதே போல முகம் தெரியாத வேட்பாளரை அதிமுக களம் இறக்கி இருப்பதால் அது ஏசிஎஸ் அவர்களுக்கு பிளஸ். அப்படி என்றால் சிறுபான்மையினர் வாக்குகள் திமுகவுக்கு கிடைக்கப் போகிறதா அல்லது பாஜகவுக்கு கிடைக்கப் போகிறதா அல்லது அதிமுகவிற்கு கிடைக்கப் போகிறதா என்பதை பொறுத்து வெற்றி வாய்ப்பு அமையும் என்கிறது கள நிலவரம்.
ஆக மொத்தத்தில் பாஜக தலைவர் அண்ணாமலை கோவையில் களம் கண்டாலும் இப்போது தங்கள் கட்சி வேட்பாளர்களுக்காக தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு உள்ளார். அந்த வரிசையில் ஏற்கனவே உதயநிதி கதிருக்காக வேலூரில் தீவிர பிரச்சாரத்தில் இறங்கிய நிலையில் ஏசிய சண்முகத்திற்காக அண்ணாமலை பிரச்சாரம் மேற்கொள்ள வரவுள்ளார். பொறுத்திருந்து பார்க்கலாம் யாருக்கு வெற்றி வாய்ப்பு என.